இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா,
என்ன சிங்காரம், என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா? இப்ப குளிக்க போறேன். ஆஹா, இப்ப குளிக்க போறேன். குளிக்க நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன். அதான் சரி.
குளிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டேன்.
யார் ஏமாத்தனா? நானும் குளிக்கத்தானே போறேன்.
எப்படி?
இங்க பாரு. சப்பனே முருகா, வடிவேலா, இந்த உடம்பு உன் உடம்புடா. சபா, என்ன கெட்ட பழக்கம். விடிஞ்சா இது ஒரு வேலை.
எப்பா நெட்டிசன்களா, ஆயிரம் அரசியல் மாற்று கருத்து இருந்தாலும் சாதிய நச்சா இருந்தாலும் இந்தியாவோட மிக மூத்த அரசியல் வியாதிப்பா அவரு. அவரை புதுப்பேட்டை படத்துல மூர்த்தி ஏரியாவுல சிக்கன தனுச போல வச்சு செய்யறது அரசியல் அழகு இல்ல நண்பர்களே.
இல்லங்கடா. டேய், ஏன்டா ஊர் ஜனங்களை இப்படி ஓடுறாங்க?
நீங்களே தலையாரியா, ஒரு பொறுப்பே இல்ல.
என்னடா
ஊர் கிணத்துல பாடி கிடக்குங்க.
சரி, பாடி யாரோடன்னு பாத்தியா?
குப்புற கிடக்கு, உப்பி போயிருக்கு, நாத்த வர தாங்க முடியல.
ஐயோ, ஜனங்கள்லாம் குடிச்சா ஏதாவது ஆகி போயிருமேடா.
முதல்ல பாடி எடுக்கலாம் வாங்க.
வா.
போயிடுச்சே, ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வச்சிருந்தானே போயிடுச்சே. இந்த அநியாயத்தை பாருங்களே. ஒண்ணே ஒண்ணு இருந்தது, இப்படி போயிடுச்சே.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் திரும்புவதில்லைன்னு சொல்றது இல்லையா? நம்ம ஊர் கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது சர்வ சாதாரணமா நடக்கிற விஷயம். சரி சரி, பாடி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. வீட்டுக்கு முன்னால பந்தல் போடுங்க, பெஞ்ச் ஒண்ணு எடுத்து வைங்க, பாடி கொண்டு வந்து வைக்கணும். எதுக்கு பாடி ஒரு தடவை நான் பாத்துக்கிறேன். ஏய், ஏய், இந்த பாடி கிணத்துக்குள்ள விழுந்ததுக்கு ஒப்பாரி வைக்கிறேன். இதுக்கு ஒப்பாரி வச்சு ஊரையே கூட்டிட்டேன். டேய், இனிமே அழுத மூஞ்சில கால வச்சு தூக்கிட்டு போங்கடா அவள.
வியாபாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி பணத்தை பார்க்கணும் நல்லதுன்னு வந்தேன். இப்படி பண்ணிட்டானே வெள்ளச்சாமி.
ஐயா இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பணத்தை பார்த்துட்டே நீங்க வியாபாரத்துக்கு போ.
அது ஒண்ணும் இல்ல நண்பர்களே, ஐயா நெருப்புல பிறந்ததுனால சூட்டை குறைச்சிக்கிட்டு இருக்காரு.
வீடு போ போங்குது, காடு வா வாங்குது. இந்த வயசுல இந்த பெரிய மாங்காக்கு இதெல்லாம் தேவைதானா?
முதல்ல வயசுக்கு மரியாதை கொடுங்க நண்பர்களே. முதுமை நம்மையும் தாக்கத்தான் செய்யும். ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அப்படிங்கறத தாண்டி வயசுல முதியவரா இருக்கிற ஒருத்தரை இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணி மீம்ஸ் வெளியிடுறது நல்லாவா இருக்கு?
நல்லாதான் இருக்கு. வாங்கின ஐநூறு கோடியில ஒரே ஜாலி தான் பெருசுக்கு. இப்படி ஜாலியா இருந்துட்டு தேர்தல் வரும்போது இடஒதுக்கீட்டுக்காக வரலாறு காணாத போராட்டம்னு பெருசு பேச ஆரம்பிச்சிரும்.
மாட்டிடுச்சுடா, பெருசா மாட்டிடுச்சுடா, எடுக்க முடியல. கரைக்கு போ, கரைக்கு போ, கரைக்கு போடா, முடியல, பெருசா மாட்டிடுச்சு. ஏய் வாங்கடா வாங்கடா.
இங்க வந்து பாருங்களேன், இது என்னன்னு தெரியல.
அண்ணே, கடல் பண்ணினே.
கடல் பண்ணியா?
இல்ல, இது கடல்
கடலை ஏறு எருமை.
நடுக்கடல்ல வலைய வீசினப்பா, வலைக்குள்ள இந்த பண்ணி பூந்து வலையாத்துருச்சு.
சும்மா சொல்ல போய் கபா கபியா.
பாடுவா இருங்க படுவாங்களா? மிருக காட்சியாலைக்கு தண்ணி கொடுத்து உங்க குடும்பத்தையே கூட்டு கூட கொண்டு போய் அடைக்கல. என் பேர் ஓட்டி புரியலடா.
நீ அம்மனை கட்டி அண்ணன் யாரா பாக்குறது? நீ என்ன மன்மத குஞ்சா? மண்டையில மூளை இல்ல.
மரத்தடியில் உட்கார்ந்து பண்ணுவாங்க, தண்ணியில முங்கிட்டு அப்படி என்னடா தவம்?
எங்க பரம்பரையா அப்படித்தான். ஏதாவது டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவோம். டென்ஷன் குறைஞ்ச உடனே தண்ணியில இருந்து வெளியே வந்துருவோம். இந்த வித்தைய எங்க தாத்தா எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, எங்க அப்பாரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
தங்கமே நான் இப்போ குளிக்க போறேன்.
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன எல்லாம் பேய் அறிஞ்ச மாதிரி இருக்கீங்க? பவானி, it's okay.
Sir வேடிக்கணும் மூடி முதல் அடி வரை முழுவதும் சுகம் தரும்.
ரகளைகள் ஆரம்பம்.
எப்பா மீம்ஸ் கிரியேட்டர்களா, ஐயாவை போட்டு ரொம்ப ஓட்டாதீங்கப்பா, அப்புறம் அன்புமணி ஐயா கோவப்பட்டுற போறாரு.
எவங்களே எவங்களே எங்க ஐயாவை மீம்ஸ் பண்ணது?
வேட்டியை மடிச்சு காட்டுறாங்க.
ஐயா அங்க என்ன தேடிட்டு இருக்கீங்க? வேட்டி இறக்கி விடுங்க, வேட்டி இறக்கி விடுங்க. அங்க கீழே பாருங்க, ஒருத்தன் மொபைல் போன் எடுத்து நீங்க என்ன ஜட்டி போட்டிருக்கீங்கன்னு கலரை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். ஐயா ஜூம் போடுறான், ஐயா ஜூம் போடுறான், இறக்குங்க இறக்குங்க.
இந்த பெருசுங்க தான் இப்படி பண்ணிட்டு இருக்குதுன்னு பார்த்தா, காலம் போன காலத்துல மூணு வேளை சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறத விட்டுப்புட்டு இந்த மதுரை ஆதீனம் என்ன சொல்லிட்டு திரியறாருன்னா, மக்களிடையே பக்தி குறைந்ததுதான் திடீர் மழைக்கு காரணம்னு சொல்லிட்டு திரியறாரு.
ஏண்டா இவ்வளவு நாளா தெய்வ கூத்தம் ஆயிருச்சு, அதனாலதான் மழை வரலன்னு சொன்னீங்க. இப்போ என்னடான்னா இப்படி சொல்றீங்க. இவரை மாதிரி பொய் பேசுற போலி சாமியார்கள் இருந்தா நாடு எப்படி விளங்கும்? நாசமா தான் போகும். வெக்கமே இல்லாம கருத்து சொல்ல வந்திருக்கீங்க. போய் முதல்ல பொய் சொல்லாம இருக்கிறது எப்படின்னு பழகிட்டு வாங்க. ஓய் ஐயா அந்த வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டார் போல இருக்கே. நம்ம லாட்டரி பாய் சில்பா குமார் பத்திரிகையாளர்கள் எல்லாம் சேர்ந்து நின்னு செதைச்சு விட்டுருக்காங்க, செதைச்சு. என் பேரு சில்பா குமாரி.
இவ்வளவு நாள் விஜய் வந்து எங்க போறாரு, எங்க ஷூட்டிங் போறாருன்னு சொல்றது கிடையாது. என்ன எந்த அப்டேட் இல்லாம அவரால போக முடியும். அப்போ நாளைக்கு நான் ஷூட்டிங் போறேன்னு முன்கூட்டியே சொல்லி அங்க எதிர்பாராத ஒரு ரோட் ஷோ நடக்கணும் அப்படின்னு திட்டமிட்டது தானே.
இல்ல, இன்ஃபர்மேஷன் வந்து முன்னாடி ஒரு நடிகரா இருக்கும் பொழுது இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகாது.
என்னது இது? சங்கு பிச்சு எரிஞ்சிடுவேன்.
ஆனால் இவர் போற விஷயம் யாரால லீக் பண்ணப்படும்? திமுகவுடைய இன்டெலிஜென்ஸ் மூலியமா லீக் பண்ணப்படுது.
ஆமா, இவர் பெரிய தமிழ்நாட்டை காக்க வந்த கடவுள். இவரோட நடவடிக்கைகளை உளவுத்துறை லீக் பண்ணுதாமா. இவனுங்களை மாதிரி கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு பாவத்தை என்ன பண்றது? ஆனா தவெகவை பயன்படுத்தி திமுக வெறுப்ப அவரோட ரசிகர்கள் கிட்ட அழகா செலுத்துறாருங்க நம்ம சில்பா குமார்.
அவ்வளவுதான். டிக்கெட் புக் பண்ண உடனே இவர் வராரு, இவருக்கு என்ன என்ன அந்த லீக் வந்து வெளியே வர்றது அவ்வளவுதான். இப்ப நாங்க வந்து ஐயோ இவர் வராருன்னு பேனர் அடிச்சு ஒட்டல.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
நீங்க போனதை வந்து இன்டெலிஜென்ஸ் லீக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. இன்னமும் நான் சொல்லக்கூடாது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. சென்னையில அவர் எங்க எங்க வராரு போறாரு, அந்த ஷூட்டிங் முடிச்சு இன்னமும் போயிட்டு இருக்கு. ஏன் அதை வந்து இன்னமும் இன்டெலிஜென்ஸ் அதை மட்டும் பண்ண வேண்டிய அவசியம் என்னவா இருக்கு?
அது நீ அது நீங்க
மதுரையில வெளியூர்ல போறாரு, அதை மட்டும் இன்டெலிஜென்ஸ் லீக் பண்ணுது. இப்பவும் விஜய் வந்து தனியா தான் இருக்காரு. நீங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் போது அப்ப எல்லாத்தையும் தானே லீக் பண்ணணும், அதை மட்டும் தனியா லீக் பண்ண வேண்டிய அவசியம் என்னவா இருக்கும்?
அது அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
சரி, பத்திரிகையாளர்கள் தான் உங்களை பேசவே விடாம சிதைச்சு போட்டாங்க. நான் ஒரு மூணு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில சொல்லுங்க சில்பா குமார்.
துரோகி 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 துரோகி.
ஏய், என்ன குழம்பாகிற கோழி மாதிரி கழுத்தாட்டிக்கிட்டு இருக்க?
ஊழல் ஒழிப்பு பத்தி உங்க தலைவர் பேசுறாரு. ஆனா ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட கட்சியான அதிமுகவை இது வரைக்கும் ஏன் உங்க தலைவர் விமர்சிக்கவே இல்லை?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
பாஜக ஆளுங்கட்சி தானே தவெக கட்சி திமுகவை விமர்சிக்கிறதுல பாதி அளவுக்கு கூட பாஜகவை விமர்சிக்கிறது இல்லையே, ஏன்?
சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
நீங்க இத்தனை கட்சி மாறி வந்திருக்கீங்களே, உங்ககிட்ட எந்த கொள்கையும் இல்லாதனாலதான் உங்களை துரத்தி விட்டாங்களா?
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
தற்குறிகள் சீரியஸா பேசுனா தமாசா இருக்கும், தமாசா பேசுனா சீரியஸா இருக்கும் அப்படிங்கறத கேள்விப்பட்டிருப்பீங்க, நேர்ல பாத்திருக்க மாட்டீங்கல்ல. உங்களுக்காக தான் இந்த வீடியோ பாருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் மூணே வார்த்தை தான், பி வி கே ஓவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீல்டு தமிழ் பெண். என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடோட நிலைமை என்ன? மத்த ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கேரளா எங்க போகுது, கர்நாடகா எங்க கர்நாடகா எங்க போகுது, ஆந்திரா எங்க போகுது, தமிழ்நாடு எங்க இருக்கு? அதோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாருங்க, தமிழ்நாடோட கம்பேர் பண்ண.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Scholarships, midday meals, free cycles, books and school bags, इन सब की वजह से तमिलनाडु का ग्रेजुएट एनरोलमेंट रेट उनचास परसेंट हो गया, जबकि इंडिया का उनतीस percent.
Tamil Nadu has achieved the highest real economic growth rate in India.
ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியுடன் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது.
Because industrial culture here is outstanding.
अकेले तमिलनाडु ने पूरी इंडिया को तैंतालीस परसेंट विमेन दी है मैन्युफैक्चरिंग वर्कफोर्स में।
தமிழ்நாட்டுடைய டாக்டர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா சிங்கப்பூரை விட, மலேசியாவை விட, யூகே விட, யூஎஸ் விட, ஜெர்மனியை விட அதிகம்.
சரி நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.